نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையாலும் கருணையாலும் இரண்டு பத்துகளை நிறைவு செய்த நாம் மூன்றாவது பத்திலே நாம் அடியெடுத்து வைத்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். மூன்றாவது பத்தை பொறுத்த அளவில் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய செயல்பாடுகளை குறித்த ஹதீஸ்கள் ஆண்டுதோறும் இந்த நாட்களில் நமக்கு நினைவூட்டப்படுவதுண்டு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முந்தைய இரண்டு பத்துகளை காட்டிலும் மூன்றாவது பத்திலே தங்களுடைய வேட்டியை மடித்து கட்டி கொண்டு இறங்கி விடுவார்கள் என்பதாக ஹதீஸ்களில் காண கிடைக்கின்றது. வீட்டில் உள்ள குடும்பத்தினரை எல்லாம் எழுப்பிவிட்டு இரவு நேரங்களில் அதிகமாக இபாதத்துகளில் ஈடுபடுங்கள் என்பதாக நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியுள்ளார்கள். மற்ற நாட்களில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டில் உள்ளவர்களை எவ்வித தொந்தரவும் செய்யாமல் நடுவிரவில் அவர்கள் தொழுவதாக இருந்தால் அவர்கள் எழுந்திருப்பதும் தெரியாது, நின்று தொழுவதும் தெரியாது. யாருக்கும் உறங்குபவர்களுக்கு எந்த தொந்தரவும் இல்லாமல் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய இரவு வணக்கங்களில் ஈடுபடுபவர்கள் இந்த கடைசி பத்தில் வீட்டில் உள்ளவர்களையும் எழுப்பிவிட்டு தொழுங்கள், ஓதுங்கள், இபாதத் செய்யுங்கள் என்பதாக உத்தரவிட்டிருக்கின்றார்கள். அந்த வரிசையில் நாம் கடந்த இருபது நாட்களில் செய்த அமல்களை காட்டிலும் கூடுதலாக என்னென்ன நல்ல காரியங்களை எல்லாம் செய்து கொண்டோமோ அதனுடைய எண்ணிக்கையை கூட்ட வேண்டிய நேரம்தான் இந்த பத்து நாட்கள். குர்ஆன் நாம் ஒரு ஜுசு ஓதி வந்தால் இரண்டு மூன்று ஜுசுக்களாக, நஃபிலான இரண்டு ரக்காத்துகள் நான்கு ரக்காத்துகள் தொழுது வந்தால் எட்டு பத்தாக, இப்படி எவ்வளவு தூரம் நாம் இபாதத்தை மேற்கொள்ள வேண்டுமோ அவ்வளவு தூரம் நாம் இபாதத்தை மேற்கொள்ள வேண்டும். முடிந்த அளவு நாம் பள்ளிகளில் நேரம் கழிப்பதற்காக வேண்டியுள்ள வசதி வாய்ப்புகளை நம்மளுடைய நேரங்களை ஒதுக்கிக் கொள்ள வேண்டும். நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படித்தான் நமக்கு வழிகாட்டியும் இருக்கின்றார்கள். அதுபோக ரமலானுடைய நாட்களில் நாம் செய்கின்ற இபாதத்துகளில் மிகவும் பிரதானமான ஒரு இபாதத் தான் இந்த கடைசி பத்து நாட்களில் நாம் இருக்கின்ற இஅ்திகாஃப். ரமலான் நாட்களில் நாம் இரவு நேர தொழுகைகளில் ஈடுபடுகின்றோம், பகல் காலங்களில் நோன்பு வைக்கின்றோம், குர்ஆன் ஓதுகின்றோம், குர்ஆன் ஓதுவதை தொழுகையின் வழியாகவும் நாம் கேட்கின்றோம். இப்படி என்னென்ன ரமலானுடைய நாட்களில் மிக முக்கியமான இபாதத்துகள் இருக்கின்றதோ அதிலும் முக்கியமான ஒரு இபாதத்து தான் இஅ்திகாஃப் என்பது.
இஃதிகாப் என்று சொன்னால் அல்லாஹ்வோடு நமக்கான நெருக்கத்தை தனிமையில் அல்லாஹ்வை சிந்தித்து அல்லாஹ்விடத்திலே அழுது மன்றாடி தனிமையில் நாம் அல்லாஹ்வோடு நெருக்கத்தை அதிகமாக்கிக் கொள்வதற்காக வேண்டி இருக்கக்கூடிய ஒரு அமல் தான் இஃதிகாப் என்பது. இந்த இஃதிகாப் எப்படி நோன்பு என்பது முன்னால் உள்ள சமுதாயத்திற்கெல்லாம் கடமையாக்கப்பட்டிருந்ததோ அதே போன்று இந்த இஃதிகாஃபை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காலம் தொட்டு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரை தனிமையில் அல்லாஹை நினைத்து சிந்தித்து அமர்ந்திருக்கின்றார்கள், நெருக்கத்தை பெற்றிருக்கின்றார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் தஆலா அவங்க கஅபாவெல்லாம் கட்டி முடிச்சதுக்கு பிறகு ஆயத்தை வந்து அல்லாஹ் தஆலா இருக்கிறான். وَإِذْ جَعَلْنَا الْبَيْتَ مَثَابَةً لِلنَّاسِ وَأَمْنًا وَاتَّخِذُوا مِنْ مَقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى. நாம் இந்த கட்டி முடிக்கப்பட்ட கஅபாவை மக்களுக்கான ஒதுங்குமிடமாகவும் மக்களுக்கு நிம்மதி தருகின்ற இடமாகவும் ஆக்கி வைத்ததை நீ நினைத்து பாருங்கள். வத்தஹிது மின் மகாம் இப்ராஹிம் முஸல்லா, அந்த மகாமை இப்ராஹிமை நீங்கள் தொழுவிடமாக ஆக்கிக் கொள்ளுங்கள். அதுபோல அடுத்து அல்லாஹ் தஆலா சொல்றான், வஅஹித்னா இலா இப்ராஹிம் வ இஸ்மாயில. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்டையும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்டையும் நாம ஒப்பந்தம் போட்டிருந்தோம். என்ன ஒப்பந்தம்? அன் தஹீரா பைத்தி லித்தாயிஃபீன வல் ஆகிஃபீன வல் ருக்கஇ சுஜூத். அன் தஹீரா பைத்திய, என்னுடைய இந்த கஅபாவை, என்னுடைய இந்த மஸ்ஜிதுல் ஹராமை நீங்க சுத்தமாக வைத்திருக்கிறோம். யாருக்காக வேண்டி? லித்தாயிஃபீன, கஅபாவை தவாஃப் செய்பவர்களுக்கு, வல் ஆகிஃபீன, இஅ்திகாஃப் இருப்பவர்களுக்கு, வல் ருக்கஇ சுஜூத், தொழுபவர்களுக்கு. கஅபாவை கட்டி முடிச்சாச்சு, நீங்க உங்க வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு, நாங்க இதை வந்து ஒரு அம்னான இடமாக, நிம்மதி தரும் இடமாக ஆக்கி வச்சுட்டோம். இந்த மக்காமை இப்ராஹிமை நீங்க தொழுகக்கூடிய இடமாக பயன்படுத்திக்கன்னு நாங்க சொல்லிட்டோம். இதெல்லாம் சொல்லியாச்சு. உங்களோட அதிகப்படியான இன்னொரு ஒப்பந்தம் என்னன்னா, நீங்க தவாஃப் செய்யறவங்களுக்கு, இஅ்திகாஃப் இருக்கிறவங்களுக்கு, இங்க வந்து தொழுகிறவங்களுக்கு இந்த இடத்த நீங்க சுத்தமா வச்சிருக்கணும் அப்படின்னு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா உத்தரவு போடுறான். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நுபுவத்துக்கு முன்னாடி சுமார் முப்பத்தி அஞ்சு வயசுல அவங்க இதுதான் இறைவன், யார்தான் இறைவனாக இருக்க முடியும் அப்படின்னு அவங்க வந்து நினைச்சுக்கிட்டே இருக்கும் பொழுது, அதை தேடி இறைவனை நோக்கி அவர்களுக்கான பயணத்தை துவங்குகின்ற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுமார் ஐந்து வருட காலம் ஹிரா குகையிலே தனிமையில் இருந்திருக்கின்றார்கள். இறைவனோடு இறைவன் யார் என்பதை கண்டறிய வேண்டும் என்பதற்காக வேண்டி இஅ்திகாஃப் இருந்திருக்கின்றார்கள். அன்னை ஹதீஜா அம்மா இங்கிருந்து அவங்க நோன்பு காலங்கள்ல சாருக்கும் சரி, இஃப்தாருக்கும் சரி, உணவு உணவை தயாரித்து அவர்கள் எடுத்துக்கொண்ட சம்பவம் எல்லாம், கொடுத்த சம்பவம் எல்லாம் வரலாற்றில் பதிவு செய்து வைக்கப்பட்டிருக்கின்றது. எனவே எல்லா நபிமார்களும் சரி, முன்னோர்களும் சரி, நாதாக்கள் நல்லோர்கள் இறைவனோடு அவர்களுடைய நெருக்கத்தை அதிகமாக்கிக் கொள்ள வேண்டும் என்றால் அவர்கள் தனிமையை அல்லாஹ்வை சந்தித்து, அல்லாஹ்வை பற்றி சிந்தித்து, துஆ கேட்பதன் மூலமாக, தொழுவதன் மூலமாக, இன்ன பிற நல்ல அமல்களின் மூலமாக அல்லாஹ்வோடு முனாஜாத் செய்து அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்றிருக்கின்றார்கள். இது அல்லாமல் வெறுமனே தொழுவதன் மூலமாகவோ அல்லது நோன்பு வைப்பதன் மூலமாக மட்டுமே இறைவனுடைய நெருக்கத்தை பெற முடியாது என்பதையும் வரலாற்று ரீதியாக நமக்கு உணர்த்தி விட்டு போயிருக்கின்றார்கள். யாசிர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்லுவாங்க, அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறறதுக்கு, அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை அடையிறதுக்கு இஅ்திகாஃபை விட்டா ஒரு சிறந்த இபாதத் எதுவுமே கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. முஹம்மது இப்னு யூசுப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்லியிருக்காங்க, உங்களுக்கு எல்லா விதமான நல்ல விஷயங்களும் வந்து சேரணும் அப்படின்னா, நீங்க நினைச்ச நல்ல காரியங்கள் எல்லாமே கைகூடி வரணும் அப்படின்னா அல்லாஹ்வை நினைத்து நீங்கள் தனிமையில் இருங்கள், இஅ்திகாஃப் இருங்கள். எந்த விதமான தொடர்பை விட்டும், மனிதர்களுடைய தொடர்பு இன்ன பிற அனைத்து விதமான தொலை தொடர்புகளை விட்டும் நீங்கள் தனிமையில் அல்லாஹ்வோடு நீங்கள் இருக்கக்கூடிய நேரத்தை அதிகப்படுத்தி கொண்டால் நீங்கள் நினைக்கின்ற எல்லா நல்ல காரியத்தையும் விரைவாக கொண்டு வந்து சேர்க்கின்ற, முடித்து தருகின்ற ஆற்றல் அந்த இஅ்திகாஃபுக்கு உண்டு என்று முஹம்மது இப்னு யூசுப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றதையும் வரலாறு நாம பார்த்திருக்கோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி தனிமையில் இருந்து இருந்து அல்லாஹ்வை சிந்தித்த பொழுதுதான் அல்லாஹ் தஆலா மிகப்பெரிய ஒரு நசீபை அவர்களுக்கு நுபுவத் என்கின்ற நசீபை அல்லாஹ் கொடுத்தான். நுபுவத்திற்கு பின்னாடி நடந்த வரலாறுகளை எல்லாம் நாம் அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம். சரி, இந்த இஅ்திகாஃப் என்ன மாதிரியான இஅ்திகாஃப்லாம் இருக்குது, என்ன மாதிரியான இஅ்திகாஃப்லாம் இருக்குது அப்படின்னா மூணு விதமான இஅ்திகாஃப் இருக்கு. ஒண்ணு வாஜிப், ரெண்டாவது சுன்னத். அந்த சுன்னத்தையே சுன்னத்து முஅக்கதான்னு சொல்றாங்க, சில பேர் ஃபர்து கிஃபாயான்னு சொல்றாங்க. மூணாவது நஃபில். வாஜிபான இஅ்திகாஃப்னா என்ன? நாம ஏதாவது நல்ல காரியம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி நேர்ச்சை பண்ணியிருந்தோம் அப்படின்னா, சரியான முறையில வரணும் அமைஞ்சா, வியாபாரம் கை கூடுனா, நான் வந்து உம்ராவுக்கு போறதுக்கான நசீவு கிடைச்சா, ஹஜ்ஜு செய்யக்கூடிய பாக்கியம் கிடைச்சா, அல்லது வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்கக்கூடிய என்னுடைய நேம் கன்ஃபார்ம் ஆகிடுச்சு அப்படின்னா நான் இஅ்திகாஃப் இருக்கேன் அப்படின்னு நாம நேர்ச்சி செஞ்சோம் அப்படின்னா அந்த நேர்ச்சியுடைய இஅ்திகாஃப் வாஜிப்.
எந்த அளவு அப்படின்னா, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து ஐயாமுல் ஜாஹிலியால நேர்ச்சை பண்ணியிருப்பாங்க. இஸ்லாத்தெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி, இஸ்லாம் அறிமுகமாகறதுக்கு முன்னாடியே அவங்க வந்து இஅ்திகாஃப் இருப்பேன்னு ஏதோ ஒரு காரியத்துக்காக வேண்டி நேர்ச்சை பண்ணியிருக்காங்க. அது சம்பந்தமா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்கிறாங்க, நான் அப்பதான் நேர்ச்சை பண்ணேன், இப்ப இஅ்திகாஃப் இருக்கணுமா அப்படின்னு. கண்டிப்பா இருந்தே ஆகணும் அப்படின்னு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. எனவே நேர்ச்சை செய்தால் அந்த இஅ்திகாஃப் என்பது அது வாஜிப். ரெண்டாவது சுன்னத். இந்த சுன்னத்தான இஅ்திகாஃப் தான் சுன்னத் முஅக்கதா, உறுதியான சுன்னத் அப்படின்னும், ஏன் அதே மாதிரி ஃபர்து கிஃபாயா அப்படின்னு சொல்றாங்க. ஏன் உறுதியான சுன்னத்து? எப்படி ஃபஜ்ருக்கு முன் சுன்னத்து இருக்கிற மாதிரி அந்த மாதிரி உறுதியான சுன்னத்து ஃபர்து கிஃபாயான்னு ஏன் சொல்றாங்க அப்படின்னா, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வந்த பத்து ஆண்டுகளிலும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஅ்திகாஃப் இருந்திருக்கின்றார். மதீனாவுக்கு வந்து அவர்களுடைய ரூஹ் பிரிகின்ற நாள் வரை, அந்த வருடம் வரை இஅ்திகாஃப் இருந்திருக்கின்றார்கள். அவர்கள் எந்த வருடம் அவர்கள் வஃபாத் ஆனார்களோ அந்த வருடத்தில் கூடுதலாக இருபது நாட்கள் இஅ்திகாஃப் இருந்திருக்கின்றார். முதல் ஒன்பது வருடம் பத்து பத்து நாட்கள் இஅ்திகாஃப் இருந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி வருடத்தில் இருபது நாட்கள் இஅ்திகாஃப் இருந்திருக்கின்றார்கள். எனவேதான் இந்த பத்து நாட்கள் முழுமையாக இருபத்தி ஒன்னு இன்னை மகரீபில் இருந்து ஆரம்பிச்சு பெற தெரிகிற வரைக்கும் முழுமையான பத்து நாட்களுக்கான இஅ்திகாஃப் என்பது அது சுன்னத் முஅக்கதா அல்லது ஃபர்து கிஃபாயா. மூன்றாவது வகையான இஅ்திகாஃப் என்பது நஃபிலான இஅ்திகாஃப். ரமலான் மட்டும் இல்ல, எப்பெல்லாம் நம்ம பள்ளிக்குள்ளார வர்றோமோ அப்பெல்லாம் இஅ்திகாஃப் நியத் பண்ணிட்டு வந்து எவ்வளவு நேரம் நம்ம பள்ளியில இருக்கிறோமோ, ஃபர்து தொழுகைக்காக வேண்டி அல்லது குர்ஆன் ஓதுறதுக்காக வேண்டி அல்லது யாருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், எவ்வளவு நேரம் நாம பள்ளியில இருக்கிறோமோ அவ்வளவு நேரம் இஅ்திகாஃபுடைய நியத்து கிடைக்கும், நன்மை கிடைக்கும். அதனாலதான் எப்ப பள்ளிக்குள்ளார வந்தாலும் நான் வைத்துரிய இஅ்திகாஃப் அப்படிங்கிற நியத்தோட உள்ள வந்துட்டு போங்க அப்படிங்கிறாங்க. இது வந்து நஃபிலான இஅ்திகாஃப். ரமலான்லையும் சரி, ரமலான் அல்லாத நாட்கள்லையும் சரி, பள்ளிக்குள்ளார வரும்போதெல்லாம் இஅ்திகாஃபுடைய நியத்தோட வந்துட்டு பறந்து முடிச்சுட்டு போயிடுறோம், அல்லது தொழுதுட்டு போயிடுறோம், அல்லது ஒரு புது குர்ஆன் ஓதிட்டு போயிடுறோம், அல்லது யாருக்காவது வெயிட் பண்றோம், அவங்க அஞ்சு நிமிஷத்துல வந்துடுறாங்க போயிடுறோம். எவ்வளவு நேரம் இருந்தாலும் சரி, ஒரு நிமிஷம் இருந்தாலும் சரி, ஒரு மணி நேரம் இருந்தாலும் சரி, அந்த இஅ்திகாஃபுக்கான நியத்து வந்து கிடை நன்மை கிடைச்சிரும். இது வந்து நஃபிலான இஅ்திகாஃப். நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்து நாட்கள் முழுமையாக இஅ்திகாஃப் இருந்திருக்கின்றார்கள். நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வஃபாத்திற்கு பிறகு அவர்களுடைய மனைவிமார்களும் இஅ்திகாஃப் இருந்திருக்கின்றார்கள். எனவே பெண்களும் இஅ்திகாஃப் தாராளமாக இருக்கலாம்.
அவர்கள் உரியவர்களிடத்தில், கணவனிடத்தில், மகளிடத்தில் தேவையான அனுமதியை கேட்டுவிட்டு அவர்களுக்கான எல்லா தயாரிப்புகளையும் செய்து கொடுத்துவிட்டு அவர்கள் இருக்கக்கூடிய வீட்டிலேயே ஒரு ஓரத்தில் தொழுகைக்கென்று இருக்கக்கூடிய அறைகளில் அல்லது ஒரு ஓரத்தில் இஅ்திகாஃபுக்கான இடத்தை தயார் செய்து அந்த இடத்தில் அவர்களும் தாராளமாக இஅ்திகாஃப் இருக்கலாம் என்றும் நமக்கு தெரிய வருகிறது. சரி, இஅ்திகாஃப்னால என்ன நன்மை கிடைக்கும்? இஅ்திகாஃப் இருந்தா என்ன நன்மை கிடைக்கும்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு ஹதீஸ்ல சொல்லியிருக்காங்க, கிழக்குக்கும் மேற்குக்கும் இடையில எவ்வளவு தூரம் இருக்குமோ, கிழக்கு திசைக்கும் மேற்கு திசைக்கும் இடையில எவ்வளவு தூரம் இடைவெளி இருக்கோ அவ்வளவு தூரம் இஅ்திகாஃப் இருந்தவருக்கும் நரகத்துக்குமான இடைவெளி இருக்கும் அப்படின்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. இஅ்திகாஃப் இருக்கிறதுனால நம்ம கூடுதலான சில நன்மைகளை நம்மளால நம்மளால பெற முடியும். ஒண்ணு, தொழுகைக்காக வேண்டி ஒருத்தர் எதிர்பார்த்து காத்திருந்தார் அப்படின்னா, தொழுகை செஞ்சுட்டு வந்துட்டாரு, பன்னெண்டரை மணி ஆகுது, ஒன்னே காலுக்கு ஜமாத்து, சரி வந்தது வந்துட்டோன்னு உட்கார்ந்து இருக்கார், ஜமாத்துக்காக வேண்டி எதிர்பார்த்து இருக்கார். இப்படி எதிர்பார்த்து யார் இருக்காரோ அவர் தொழுகையில் இருந்தது போலவே அவருக்கு நன்மை வழங்கப்படும் ஹதீஸ் இருக்கு. அப்ப இஅ்திகாஃப்ல இருக்கிறவங்களுக்கு அவங்க இந்த பத்து நாளும் இங்க பள்ளிவாசல்ல இருக்கிறதுனால இந்த கூடுதலான நன்மையும் கிடைக்கும். அதே மாதிரி தொழுகைக்கு பரவுக்கு பின்னாடியும் திக்ருகள் அவ்வாறுகள் ஓதுபவர்களுக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏராளமான நன்மைகள் உண்டு என்பதாக அறிவித்திருக்கின்றார்கள். அதே போன்று அவர்கள் எப்பொழுதும் இங்கே தொழுகைக்கு பின்னாலும் இருப்பதால் அதே நன்மையை அவர்களும் பெறுகின்றார்கள். வெளியிலிருந்து தொழுகைக்கு வருபவர்கள் தொழுகை எதிர்பார்த்திருந்தால், தொழுகையை முடித்ததற்கு பின் பிறகு அவ்ராதுகளை ஓதிக்கொண்டு இருந்தால் என்ன நன்மைகளை அவர்கள் பெறுவார்களோ அதே நன்மையை கூடுதலாக இஅ்திகாஃபில் இருப்பவர்களும் பெறுவார்கள் அப்படின்னு நமக்கு தெரிய வருது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அர்ஷுடைய நிழல் மட்டும் இருக்கிற அந்த நாள்ல, கியாமத் நாள்ல எங்கேயுமே நிழல் இருக்காது, அரிசுக்கு கீழே மட்டும்தான் நிழல் இருக்கும். அந்த நிழல்ல யாருக்காக இடம் கிடைக்கும் அப்படின்னா ஏழு பேருக்கு இடம் கிடைக்கும் அப்படின்னா, அந்த ஏழு பேர்ல ஒருத்தர் தன்னை பள்ளிவாசலோடு தொடர்புடைய தொடர்பு படுத்தி கொண்டவர், தன்னுடைய கல்வை பள்ளிவாசலோடு தொடர்பு படுத்தி கொண்டவர், இவருக்கு அந்த நிழல்ல இடம் கிடைக்கும். ஏழு பேர்ல இவர் ஒருத்தர். அதுல இஅ்திகாஃப் இருந்தவர் தன்னிச்சையாக வந்து விடுவார். எப்பொழுதும் பள்ளிவாசலில் இருப்பதனால் பள்ளிவாசலோடு தன்னுடைய கல்வை இணைத்துக் கொண்டவர்களே இஅ்திகாஃப் இருப்பவர்களும் வருவதால் அவர்களுக்கும் அந்த அர்ஷுடைய நாளில் இடம் கிடைக்கும்.
அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த ஏழு பேர்ல இன்னொருத்தர் யார் அப்படின்னா அல்லாஹ்வை நினைத்து கண்ணீர் சிந்தியவர். இஅ்திகாஃப் இருப்பவர் தனிமையில இருக்கும் பொழுது தன்னுடைய பாவங்களை தவறுகளை நினைச்சு நினைச்சு அவர் கையேந்தி துவா செஞ்சார் அப்படின்னா அல்லாஹ்வை நினைத்து கண்ணீர் சிந்தியவருக்கான இடம் அங்கே அரசுடைய நிழலுக்கு கீழ் இருக்கின்றது. அதே போன்று இஅ்திகாஃப் இருப்பவரும் அந்த கூடுதலான நன்மைகளை பெறுகின்றார் பெறுவார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லித் தருவாங்க. இது எல்லாமே வந்து இஅ்திகாஃப் இருப்பவருக்கான நன்மைகள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ்களின் வழியாக நமக்கு சொல்லிக் கொடுத்த நன்மைகள். ஒரு நாள் ரெண்டு நாள் இஅ்திகாஃப் இருக்கலாமா அப்படின்னா தாராளமாக வந்து இருக்கலாம். இன்னும் சொல்ல போனா இந்த கடைசி பத்து நாட்கள்ல எவ்வளவு நேரம் பள்ளியில இருக்க முடியுமோ, காலையில எல்லாம் வேலைக்கு நாங்க எங்கேயும் போயிருவோம், இரவு நேரங்கள்ல நாம வெறுமனே பள்ளிவாசல்ல வந்து இருந்து ஏதாவது ஒரு தொகுத்தோ ஓதிட்டோ அல்லது கொஞ்ச நேரம் அப்படி ஓதுறதை கேட்டுட்டோ அல்லது கியாமுல்லையில கலந்துக்கிட்டோ இருந்தா அப்படின்னா அவங்களுக்கும் இந்த இஅ்திகாஃபுடைய நன்மை கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றது. எனவே முடிந்த அளவு கடைசி பத்து நாட்களை முழுமையாக இஅ்திகாஃப் இருக்க முடியாதவர்கள் கூட நம்முடைய பள்ளிவாசலில் அதற்கான ஏற்பாடு எப்பொழுதும் இருக்கின்றது. இருபத்தி நான்கு மணி நேரமும் வாசல் கதவு திறந்தேதான் இருக்கும். எனவே இரவு நேரங்களில் தாராளமாக பள்ளிக்கு வந்து ஒன்று தொழலாம் அல்லது ஓதலாம் அல்லது பள்ளியிலே வெறுமனே கூட தாராளமாக இருக்கலாம். அதற்கான வசதிகளும் இருக்கின்றது. முடிந்த அளவு பள்ளிவாசல் நேரத்தை கழிக்க பார்க்க வேண்டும். இந்த இஅ்திகாஃபினுடைய பிரதானமான நோக்கமே என்ன அப்படின்னா, நாம வந்து இறைவனோடு தனிமையில இருக்கணும் அப்படிங்கிறதான் பிரதானமான நோக்கம். எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாம, எந்த தொந்தரவும் இல்லாம நாம தனிமையில அல்லாஹ்வோடு நம்மளுடைய தொடர்பை அதிகப்படுத்திக்கணும் அப்படிங்கிறது தான் பிரதானமான நோக்கம். அப்படி தனிமையில இருந்தா மட்டும்தான் அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற முடியும். அப்ப அந்த தனிமையை கெடுக்கிற விதமா உள்ள எந்த செயல்பாடுகளையும் நாம என்ன செய்யக்கூடாது, இஅ்திகாஃப்ல இருக்கிறவங்க வச்சுக்கவே கூடாது. அது போன் மூலமாக நாம வந்து பிஸியானாலும் சரி, அல்லது யார்ட்டையாவது ஏதாவது ஒரு தேவையில்லாத விஷயத்தை பேசுறதா இருந்தாலும் சரி. இன்னொன்னு நல்லா புரிஞ்சுக்கணும், இஅ்திகாஃப் அப்படிங்கிறது மௌன விரதம் கிடையாது. யார்ட்டையும் பேசாம அப்படியே இருக்கிறது, அப்படியே கல் மாதிரி அப்படி கிடையாது. தேவையில்லாம பேசக்கூடாது. ஏதாவது இஅ்திகாஃப்ல இருக்கிறவங்க அவங்களுக்குள்ளார ஒரு நல்ல விஷயம் பேசுறாங்க, தஃசீர் வகுப்புகள் நடத்துறாங்க, ஒன்னா உட்கார்ந்து ரவுண்டா உட்கார்ந்து குர்ஆன் ஓதுறாங்க, ஒருத்தர் ஓதுறாரு, ஒருத்தர் மீதி உள்ளவங்க கேட்கறாங்க, இதெல்லாம் தாராளமா பண்ணலாம். மௌன விரதம் ஏற்கணும் அப்படின்னு இஸ்லாம் சொல்லல.
தனிமையில அல்லாஹ்வோட தொடர்பு கெடுக்கிற மாதிரி உள்ள எந்த வேலையும் பண்ணக்கூடாது. தேவையில்லாத எந்த விதமான பேச்சுக்களையும் நாம் வந்து பேசக்கூடாது. அதே சமயத்துல பள்ளிக்குள்ளாரதான் இஃதிகாஃப் இருக்கணும். நாம இஃதிகாஃப் இருக்கிறங்கிற பேர்ல அங்க போய் பார்க்கிங்ல போய் உட்காந்துக்கிறது, அல்லது பாத்ரூம்ல அந்த ஒழு செய்யற கல்ல உட்காந்துக்கிறது, இந்த வேலை இருக்கவே கூடாது. பள்ளிக்குள்ளார மட்டும்தான் இஃதிகாஃப் இருக்கிறவங்க இருக்கணும். தேவைக்கு வெளியே போயிட்டு பாத்ரூம் போயிட்டு ரெஸ்ட் ரூம் போயிட்டு தேவை முடிஞ்ச உடனே உள்ளுக்குள்ளார வரணும். ரொம்ப உட்கார்ந்து முடிஞ்ச அளவு சாப்பிடுறத தவிர்த்துக்கிறது நல்லது. அல்லது ஒன்னா உட்கார்ந்து சாப்பிட்டாலும் தேவையில்லாத எந்த பேச்சுக்களையும் பேசாம இருக்கிறது தான் இஃதிகாஃபை, நம்முடைய இஃதிகாஃபை அது கெடுக்காம இருக்கும். அப்புறம் போன வருஷம் நம்ம பள்ளியாசல்ல போட்ட வடை விட இந்த வருஷம் பள்ளியாசல்ல போடுற வடை நல்லா நைஸா இருக்குல்ல அப்படின்னு பேச்ச ஆரம்பிக்கிறது. ஸ்பேஸுக்கு சுனிதா வில்லியம்ஸ் எல்லாம் போயிட்டு வந்தாங்க. சுனிதா வில்லியம்ஸோட இன்னொருத்தரும் போயிட்டு வந்தாரு. ஏன் சுனிதா வில்லியம்ஸ் மட்டும் வந்து பிரதானமா பேசுறாங்க, அதை பத்தி உங்க கருத்து என்ன பாய் அப்படின்னு கருத்து கேட்கறது. பனையூர்ல உள்ள ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, கட்சி ஆரம்பிச்ச உடனே முதல்வர் ஆயிடுவாரா, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கருத்து கேட்கறது. இந்த மாதிரி எந்த தேவையில்லாத இதெல்லாம் வந்து தேவையில்லாத விஷயங்களை அல்லது அரசியல் ரீதியாக அல்லது வேறு எதுவாக இருந்தாலும் நாம வந்து நமக்குள்ளார பேசிட்டோம் அப்படின்னு சொன்னா அது இஃதிகாஃபில் உள்ள பிரதானமான நோக்கத்தையே அது சிதைச்சு. அதனால இஃதிகாஃப் இருக்கிறவங்க கூடுதல் கூடுதல் கவனம் செலுத்தி திரும்ப திரும்ப ஏன் சொல்லப்படுது அப்படின்னா, இங்கதான் நம்ம வந்து கோட்டை வரணும். நம்ம பத்து நாள் வந்து என்ன நியத்தோட வரணும் அப்படின்னா, அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை எப்படியாவது பெற்றுவிட வேண்டும். அல்லாஹ் இந்த இதற்கான கூலியை என்ன வாக்களித்திருக்கின்றானோ அந்த நன்மையை பெற்றுவிட வேண்டும் அப்படிங்கிற நீயத்தோட மட்டும்தான் நம்ம வரணும். எப்படியாவது வீட்டுல இருந்தா கடகண்ணிக்கு போக சொல்லுவாங்க, அல்லது வேலை சொல்லுவாங்க, அதுல இருந்து தப்பிச்சு வந்தா போதும் பத்து நாள் அப்படிங்கிற நீயத்தோட வரவே கூடாது. ஏன்னா நமக்கெல்லாம் தெரியும், அல்லாஹு தாலா நீயத்தை தான் பார்க்கிறான், நம்மளுடைய எண்ணத்தை பார்க்கிறான், நம்மளுடைய இஹ்லாஸை பார்க்கிறான். அதுக்கேற்ற மாதிரிதான் அல்லாஹு தாலா கூலி கொடுக்குறான். எனவே நாம் முதல் நாள் துவங்கும் போதே நம்மளுடைய நீயத்தை நாம சரி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா நிச்சயம் நம்மளுடைய செயல்பாடுகளும் சீராக இருக்கும். அல்லாஹும் இஅ்திகாஃபுக்கு கொடுக்க வேண்டிய மிக முக்கியமான எல்லா நன்மைகளையும் அல்லாஹ் தஆலா நமக்கு தர காத்திருக்கின்றான். அதே போல நம்ம பள்ளிவாசலை பொறுத்த வரைக்கும் சொல்ல வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, இஅ்திகாஃப்ல இருக்கிறவங்க மட்டும் ஒளிப்பள்ளியில சஹரு, இஃப்தார் போன்றவர்கள் சாப்பிடலாம்.
இஃதிகாஃப் இல்லாதவங்களுக்கு நாம ஸ்பெஷலா ஒரு இடம் தயார் பண்ணி வச்சிருக்கோம். அப்படியே பள்ளிவாசலுக்கு டோருக்கு வெளியே ஹவுஸுக்கு பக்கத்துல நல்ல காத்தோட்டமா உட்கார்ந்து தாராளமா நிம்மதியா சாப்பிடலாம். இஃதிகாஃப் இருக்கிறவங்களை எந்த வகையிலையும் நாம தொந்தரவு பண்ணவே கூடாது. இஃதிகாஃப் இருக்கிறவங்களுக்கு தான் உள் பள்ளியில கொஞ்சம் வேக்காடா இருக்கும். இஃதிகாஃப் இல்லாதவங்களுக்கு நாம ரொம்ப குளுமையான ஒரு இடத்துல ஹவுஸ் பக்கத்திலேயே நீங்க தாராளமா உட்கார்ந்து நீங்க எடுத்துட்டு வந்த சகர் சாப்பாடு சாப்பிடலாம், அங்க மேல இஃப்தார் திறக்கலாம். இஃதிகாஃப் இல்லாதவங்க யாருமே உள்பள்ளியில சாப்பிட வேணாம் அப்படிங்கிறது. ஏன்னா வருஷ வருஷம் நம்ம பள்ளியில இது ஒரு பெரிய பஞ்சாயத்தாவே போயிட்டு இருக்கோம். அதனால இஃதிகாஃப் இல்லாதவங்க வெளிப்பள்ளியில தாராளமாக நீங்க உட்கார்ந்து சாப்பிடுங்க. இஃதிகாஃப் இருப்பவங்களோட நாம கலந்துக்க வேணாம். அதே மாதிரி நம்ம பள்ளியில இந்த கடைசி பத்து நாள் நம்ம வந்து கியாமுல் லைல் தொழுகை ஒரு மணிக்கு நடக்கும். ஒரு மணிக்கு ஆரம்பிக்கிற தொழுகை மூணு மணி வரைக்கும் நடக்கும். அதுலயும் தனியா நாம ஒரு ஹத்தம் ஓதி முடிப்போம். அந்த தொழுகையில வந்து வந்து கலந்துக்கிறவங்க தங்களுடைய காருக்குள்ள மூலமா வர்றவங்க பெட்ரோல் பங்குக்கு ஆப்போசிட்ல இருக்கிற இடத்துல காரை பார்க் பண்ணிட்டு நடந்து வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய பார்க்கிங்க்கு ரொம்ப சௌகரியமா இருக்கும். ஏன்னா வழியில சைட்ல எல்லாம் நிப்பாட்டினீங்க அப்படின்னா மெட்ரோ வேலை நடந்துகிட்டு இருக்கு, பெரிய பெரிய வண்டிகள் போறதுனால அது சிரமமா இருக்கும். அப்படிங்கிறதுனால இந்த ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குது. இந்த இஃதிகாஃபினுடைய எல்லா விதமான நன்மைகளையும் கருத்தில் கொண்டு அல்லாஹ் தஆலா நம்மளுடைய மற்ற எல்லா நல்ல அமல்களையும் அதை நம்மிடமிருந்து ஏற்றுக்கொண்டு நாம் இருக்கக்கூடிய இஃதிகாஃப் உள்ளிட்ட ஏராளமாக நாம் செய்யவிருக்கின்ற நன்மைகளையும் அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன்.